சரி, இப்ப இந்தியாவுல வந்துட்டு வளர்க்கறதுக்கு தடை செய்யப்பட்ட நாய்கள்னு சொல்லிட்டு எதை எதை சொல்றாங்க?
இது வரைக்கும் இந்தியால எந்த நாயையும் வளர்க்கறதுக்கு தடை செய்யல. ஆனா ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் விதிச்சிருக்காங்க. ஏன் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னா, அந்த சில நாய்களை ஒழுங்கா ட்ரெயின் பண்ண முடியாம அதால நிறைய ஆபத்துகள் வரதுனால சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் விதிச்சிருக்காங்க. மார்ச் 2023ல Central Government Animal Husbandry Department இந்த பேனை வந்து ரேஸ் பண்ணிருக்காங்க. எந்தெந்த நாய் மேல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னா, Pitbull, Rottweiler, American Bulldog, Dogo Argentina, Boerboel, Presa Canario, Japanese Tosa, Bandog, Mastiffs. இதெல்லாம் நான் ஒரு சில பிரீட் தான் சொல்றேன். இன்னும் சில வகைகள் இருக்கு. டெல்லி ஹைகோர்ட் ஒரு வழக்குல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செல்ல பிராணிகளை வளர்க்கறது வந்து உங்க உரிமை அப்படின்னும், அந்த உரிமை வந்து பப்ளிக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் ஒழிய அந்த உரிமையை நீங்க கைவிட முடியாது, இல்ல அந்த யாரும் உங்களை கைவிட சொல்லக்கூடாது அப்படிங்கறத டெல்லி ஹைகோர்ட் ஒரு ஜட்மெண்ட்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. நம்மோட உரிமை நம்மளையும் நம்மளை சுத்தி இருக்கிற விலங்குகளையும் சமமா பாக்குறது இல்ல காப்பாத்துறது. இதுல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா இனிஷியேட்டிவ் எடுக்க வேண்டிய பொறுப்பும் நம்ம கையில தான் இருக்கு.